வணக்கம் நண்பர்களே, இந்துக்கள் வெளித்திர நண்பர்களே வணக்கம். இந்த பப்ளிஷ் பார்க்குற சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ண ஜாயின் பட்டன் மெம்பர்ஷிப் ஆகிக்கும். நன்றி. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா தளி, கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி தொகுதி, அதில் ஒரு கம்யூனிஸ்ட்டு எம்எல்ஏ ராமச்சந்திரன் அவர் போட்டு விளாசிட்டு, அவர் வந்து தனக்கு எதிராக நின்னாலும் கொலை செய்வார். அவர் ரியல் எஸ்டேட்டு இந்த மாதிரியெல்லாம் நிறையா மேலே குற்றம் இருக்குது, இருபத்தி நாலு குற்றம் குற்றங்கள் இருக்குது. நம்ம ஆட்சிக்கு வந்தால் முதல் உள்ளே பிடிச்சி கம்பி என்ற வேலையாக தான் இருக்கும் அவருக்கு அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். செம்ம இந்த கிருஷ்ணகிரி தருமபுரி பெரிய நல்ல கூட்டம். அப்போ இந்த கொலைகாரன் அந்த மாதிரி லேடிஸ் சிடியூஸ் பண்ணுறது இவனுங்களாம் தான் உட்காந்துட்டு இருக்காங்க. இது கைவந்த கலை திமுக பொறுத்த வரைக்கும். ஒன்றும் இல்லை. இந்த ஆண்ட்ரியாவது பார்த்தீங்கன்னாக்கா அந்த அம்மா நடிகை வந்து ஒரு நாலு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாப்படி உதயநிதியை இந்த மாதிரி ஒரு அது வந்து பேர் குறிப்பிட்ட அப்படியே நான் சரியா நம்மள இந்த மாதிரி திருமணமானவர் இந்த மாதிரி இது பண்ணுறாரு, டார்ச்சரு, சிகரெட் சூடு வைக்கிறது. இப்போ வந்து இப்போ வந்து இவர் ஃபாரின் போகிறதுக்கு முன்னாடி துணை முதல்வர் ஆகலான்னு இருக்கிறதுக்கு முன்னாடி இந்த இந்த மாநாடு முதலீடு மாநாட்டில் ஆண்ட்ரியா கூப்பிட்டு சில கோடிகள் கூப்பிட்டு வாயடைச்சி அந்த ஏதோ பாட்டை பாட வச்சு பாட்டும் பாடுவா அப்படி, அதாவது பிளேபேக் சிங்கர் கூட அதான் அண்ணாமலை கூப்பிட்டு இருந்தார். இவர் தமிழை வளர்க்குறாரு உலகம் பூரா, இவங்க ஏதோ ஒரு பாட்டு அந்த படத்தோட பாட வைக்கிறாங்க, இது காலங்காலமாக ரெக்கார்ட் டான்ஸ் இதுதானே திமுக வந்து அப்படின்னு சொல்லியிருந்தார். அந்த எம்எல்ஏ ஒரு கொலை குற்றம் பண்ணவர், அது எப்படி செலக்ட் பண்ணி இதுக்கு கம்யூனிஸ்ட்டு சாஃப்ட் காரணமாக போக முடியாது. அது இந்த கம்யூனிஸ்ட்டு இருபத்தஞ்சி கோடி சந்தா வாங்குறவங்க தானே திமுக. அந்த ராமச்சந்திரன்றவர் இந்த மாதிரி பல குற்றங்கள் புரிந்தவர் எம்எல்ஏவாக இருக்கார், தலித் தொகுதி. அது வந்து ஆக்சுவலாக அங்கே வந்து க பார்டர் கர்நாடகா, அது எல்லா மொழி பேசுகிறவங்களும் இருப்பாங்க, தெலுங்கு, தமிழ், கன்னடம், கன்னடத்துலேயும் பேசினார் நம்ம. ஸோ இந்த மாதிரி இருக்குது ஒரு பக்கம். இப்படி ஒரு பக்கம் உதயநிதி கூப்பிட்டு, ஏன்னா இவருக்கு மாஸ் கிரியேட் ஆகிட்டே இருக்குது அண்ணாமலை, அதை ஏதாவது பண்ண முடியுமா பாரும்போது தான் அந்த உதயநிதிட்ட ஃபோட்டோவில் நிற்கிற நபர் ஒருத்தர் இளைஞர் அணியில் உள்ள நுழையிறதுக்கு ட்ரை பண்ணுறாங்க. கரெக்டாக இவர் போகும்போது பிரச்சனை பண்ணுறார் அப்படி சர்ச்சில். அது ஒரு பேராய கூடி சப்போர்ட் பண்ணி சொல்லியிருந்தார் அண்ணாமலைக்கு. எதுலேயே அவரே பேசினார் அண்ணாமலை, இதுன்னு உங்கள் பேரில் இருக்கா, யார் வேணாலும் போகலாம் வரலாம், இல்லாட்டி பத்தாயிரம் பேர் கூட தர்ணா பண்ணிட்டான்னு சொல்லியும் அவங்க விட்டாச்சு. அவர் பண்ணிட்டு மாலை போட்டு வந்துட்டார். ஆனால் அது ஒரு மூணு கேஸ் போட்டு விட்ருக்காங்க அண்ணாமலை மேலே. காரணம் உதயநிதி கவர்ந்து அதில் சேர்றதுக்கு தான் இளைஞர் அணியில் அப்படின்ற மாதிரி குறிப்பிட்றாங்க. இது ஒன்று. இதுபோக இப்போ பார்த்தீங்கன்னா முக்கியமான செய்தி, ஏற்கனவே பிரசாந்த் கிஷோர் வரமாட்டேன்னு சொல்லியிருந்தார். டிசம்பரில் எடுத்தாங்க, ஜனவரியில் ரிப்போர்ட் எடுத்தாங்க. எப்படி போயிட்டுருக்குது அண்ணாமலை வந்து பார்த்தீங்கன்னா துரைமுருகன் சொன்ன பிசாஸ் மாதிரி தான் வளருது. துரைமுருகன் ஓப்பன் ஸ்டேட்மெண்ட், டிஎம்கே ஒரு மூத்த நிர்வாகி பொதுச் செயலாளர் கூட.
அதுதான் ஆகிப்போச்சு. இவங்க போன தடவை கேட்டப்போ ஏடிஎம்கே வந்து பதினஞ்சு பர்சன்ட்றாங்க. ஆனால் அவங்க வந்து கொங்கு பெல்ட்டில் வந்து பன்னீர் அவ்வளோ எஃபெக்ட் ஆகாதா என்னன்னு தெரியல. அவங்க ஸ்ட்ராங் கேட்டு நிறுத்துறாங்க, பிஜேபி ஸ்ட்ராங் கேட்டு நிறுத்துறாங்க. வச்சுக்கோங்க. சீமான் ஓட்டம் இருக்குது அப்படி. அதாவது பிஜேபியோட ஓட்டு, அதாவது எதிர்ப்பு ஓட்டு பல விதமாக சிதறுது. அதில் பார்த்தீங்கன்னா இவங்க ஒரு ஆறு தொகுதி, பிஜேபி ஒரு ஆறு, ஏடிஎம்கே ஆறு தொகுதி, இந்த மாதிரிலாம் வரதா இருக்குது. இந்த இது கூட்டணி கட்சியெல்லாம் டிஎம்கே திமுக நின்னாலும் இதாயிரும், தோற்றுரும் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. அப்போது கொஞ்சம் ஓரளவு முப்பது சீட்டு பக்கம் டிஎம்கே வராமல் இருந்தது. இவர் நாற்பது இருந்தால் தான் மேலே தான் அவங்ககிட்ட அந்த ஊழல்லாம் இல்லாமல் பண்ண முடியும்னு நினச்சா அப்படி அது நடக்காது போல. அன்றைக்கி வந்து மோடியை வந்து கருப்பளவு விட்டு பண்ணாங்க. இன்றைக்கி கூட சொல்லுங்க பார்க்கலாம். இன்றைக்கி போய் சரண்டர் ஆகிறாங்க. அப்பாவும் பையனும் ஸ்டாலின் உதயநிதி மேலே போய் சரண்டர் ஆகி மோடியை மோடியை பார்க்குறாங்க. ஏன் எல்லாம் மாட்டியாச்சு, வரப்போகுது அடுத்தடுத்து. வேண்டாம்னாலும் விடாது, தலைக்கு மேலே போயாச்சு போங்கன்ற, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. உங்களுக்கு இதுக்கெல்லாம் உதாரணம் காஷ்மீர் அப்ளிகேஷன் பண்ணது. இப்போ ரீசன் மாலத்தீவு பார்த்துருப்பீங்க, எல்லோரும் வாபஸ் வாங்கிட்டோம் மாலத்தீவு போகிறது. இது பார்ல பாலிவுட் நடிகை அமிதாப் பச்சன் உட்பட எல்லாம் போட்டு என்ன ஆகி போச்சு, அவன் கதறிட்டு சைனா ஓடிட்டு அப்படி அந்த அதிபர் இங்கே சரண்டர் ஆகி பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் மோடிட்ட மோதக்கூடாது. மோடினா தலை தான் போகும். மோதினா கருணாநிதி இருக்கும்போது மோத மாட்டேன் அப்படி இவர் என்னமோ மோதிட்டு அப்புறம் இந்த பக்கம் பணம் கேட்குறது, அது என்ன பிரயோஜனம்? அது சென்ட்ரல் பவர்ஃபுல்ன்றது தெரிய மாட்டேங்குது. சரி, இப்படி இருக்கும்போது என்ன ஆகி போச்சுனாக்கா, பிரசாந்த் கிஷோர் பார்த்து ஜனவரியில் இப்போ பார்த்துருக்க அப்படி. இப்போ என்னென்னு பார்த்தீங்கன்னாக்கா இருபது சீட்டு தான் பெறுவோங்கிறாங்க. இது யார்? இவர் உட்கார்றதுக்கு முந்நூறு கோடி வாங்கின பிரசாந்த் கிஷோர் இப்போ சொல்கிறார் இருபது சீட்டு தான் வருங்கிறார். அப்போது ஏடிஎம்கே பிஜேபி அதைத்தான் அண்ணாமலை இருபத்தஞ்சி சீட்டுன்னு சொல்கிறார். இருபத்தஞ்சி வருதோ வரலையோ, ஜீரோலேருந்து பத்து வந்தாலும் ஓகே தானே. கொஞ்சம் முன்னாடி ஏழு சொல்லியிருந்தோம், அது ஒரு நாள் மாறலாம். இப்போது தேர்தல் நெருங்க நெருங்க பார்த்தீங்கன்னா இதுக்கெல்லாம் காரணம் என்னென்னு கேளுங்க. பதினஞ்சு கோடி மாறலான்றாங்க தேர்தல் நெருங்கும்போது திமுக. இது என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, இங்கே வந்து அந்த மழை புயல் வந்ததுல பதினேழு மாவட்டத்தில் ஒன்றுமே செய்யலை. இவரோட கூட்டணி பற்றி பேச போயிட்டார். அப்புறம் ஏதாவது இந்துக்களை பற்றி பேசுகிறது, இதெல்லாம் இங்கேயும் இப்போ எதிரொலிக்கும் இந்துத்துவா ராமர் கோயிலுக்கு அப்புறம் அப்படிங்கிறது தெரியுது. அவெல்லாம் ஆறாயிரம் கொடுத்து அவன் சொத்து பத்தெல்லாம் தண்ணியில் அடிச்சுட்டு போயிடுச்சு எல்லாம். ஆறாயிரம் எந்த மூளைக்கு பத்துமா? அதுதான் நிர்மலா சீதாராமன் பா வந்து பார்த்துட்டு ஓரளவு தரலான்னு போகும். அப்பா வீட்டு சொத்தான்றாரு. சரி, அப்பா வீட்டு சொத்தான்றீங்கள, ஒரு சிம்பிள் ஆயிரம் ரூபா மகளிர் எல்லோரும் கொடுக்கணும்ல. இவங்க மாதிரி நினச்சிட்டாங்க போல். அந்த ஆயிரம் மகளிரில் இவங்களுக்கு தான் இவங்களுக்கு இல்லை. சரி, அதை விடுங்க. பொங்கல் வருமான வரி கட்டுறவன் மத்திய மாநில அரசு ஊழியர் அவங்களாம் பொங்கல் கொண்டாட மாட்டாங்களா? இது கண்டிப்பாக வரும்னு நினச்சது. இப்போ மறுபடியும் ஜியோ போட்டு அவங்க கொடுக்குறாங்க. எதுக்கு? ஒரே நிலையில் பண்ண வேண்டியது தானே.
அப்போது அண்ணாமலை என்ன சொல்கிறாருன்னா, இங்கே தகுதி இல்லாத திறமை இல்லாதவங்களாம் உட்காந்து அப்படித்தான் இருக்கும் அப்படின்னு. ஒரு பஜ்ஜி போடுறது, ஒரு செருப்பு கடையில் செருப்பு எடுத்து கொடுக்குறாங்க, யாராக இருந்தாலும் திறமை இருக்கும், திறமை இல்லை. இதுக்கு ஒரு உதாரணம் சொல்கிறேன். மேடையில் எல்லோரும் முதல் திறமையில் இருக்கிறவங்க. அங்கே உதயநிதிட்ட பார்த்தீங்கன்னாக்க, உதயநிதி இந்த இடத்துல உட்காந்துருந்தா தனக்கு திறமை கம்மியானால தான் இருப்பா அப்படி, அதுதான் குடும்ப ஆட்சி. அப்போ அந்த திறமை கம்மியாக இருக்கும்போது இப்போ வந்து எக்ஸாம்பிள் வந்து அந்த மேயராக இருக்கிற சென்னை அக்கா வந்து இந்த சேகர் பாபுவா அவர் உட்கார வச்சார். அவர் தனக்கு கீழே இருக்கணும்னு நினச்சார். அந்த அம்மா என்ன பண்ணும், தனக்கு கீழே திறமை கம்மியாக இருக்கிற அதிகாரிகள் தான் போடும். ஸ்டாலின் குடும்ப ஆட்சி மட்டும் இல்லை, சுற்றி இருக்கவங்களாம் எடுத்து பாருங்கள், ஒரு ஒரு டிஸ்ட்ரிக்ட்லேயும் குடும்ப ஆட்சியில் அதுக்கேற்ற மாதிரி ஐஏஎஸ் ஐபிஎஸ் வைப்பாங்க. திறமை கம்மியாக வச்சுக்கிறது இந்த மாதிரி. ஏன்னா இவங்க அறிவாளியாம். அதுதான் அது வெளிப்பாடு தான் இது. ஏன் இது முதல்ல யோசிச்சா ஒரு ஜீவோடு எல்லாருக்கும் கொடுத்துருக்கலாம்ல ஆயிரம். அன்றைக்கி பழனிசாமி ஐயாயிரம் கூட சொன்னேன், அப்போ உங்களுக்கு அதை பற்றி தெரியல. உட்காந்து தான் தெரியுது எட்டு லட்சம் கோடி எட்டு லட்சம் கோடி கடன் ஆயிடுச்சுன்னு. அந்த ஐஏஎஸ் ஐபிஎஸ் எங்கே முட்டுச்சல் நிறுத்த போகிறாங்கன்றது தெரியல. ஐஏஎஸ் ஐஏஎஸ் தான் ஃபஸ்ட்டு. இப்போ இதுக்கு பயந்துட்டு அவங்க லோக்சபான்னு சொல்லி யாராவது சொல்லியிருப்பாங்க கட்சியில், மறுபடியும் ஒரு ஜீவோ போட்டு எல்லாருக்கும் ஒரு ஸ்டாண்டில் இல்லை. இது ஒரு சின்ன உதாரணம். இதெல்லாம் வந்து சேர்த்து அண்ணாமலை சொல்கிறார். தனக்கு கீழே திறமையில்லாத வைக்கிறேன்னு சொல்லி அதிகாரி முடி அப்படியே கொண்டு போய் மேலே இருந்து இதைத்தான் மோடி சொல்கிறார். குடும்ப ஆட்சி ஒழிக்கணும், ஊழலை ஒழிக்கணும் அப்படிங்கிற. ஊழல் குடும்ப ஆட்சி இருந்தாலே மக்களுக்கு எதுவுமே நடக்காது. இப்போ மூணு வருஷம் ரெண்டரை வருஷம் பக்கம் மூணு வருஷம் ஆகும்போது ஏதாவது பா நடந்திருக்க வாக்குறுதி போகிற பக்கம்லாம் வாக்குறுதி படிக்கிறார், எதுவுமே நடக்கலை. இது வரைக்கும் நூற்றம்பது தொகுதி போயிட்டார். இந்த குடும்ப ஆட்சினால எந்த வித பிரயோஜனம் இல்லை. இதை மனத்தில் வச்சுட்டு இந்துக்கள் விழித்து கொண்டு அண்ணாமலை சொன்ன மாதிரி கண்ணை மூடி ஓட்டு போடாமல் போட்டாலே போடாமல் இருந்தாலே எல்லாம் கண்ட சின்னத்தில் கையை அமுக்காதீங்கன்னாரு அண்ணாமலை. அது இருந்தாலே உங்களுக்கு விடிய ஆரம்பிச்சிடும். இல்லைன்னா இப்படியே தான் அடுத்த தலைமுறைக்கு ஆறுன்னா என்னென்னு படத்தில் தான் காமிக்கணும். ரிவர் மணலை பூரா அள்ளலாம் இல்லைங்களா? அடுத்து வரப்போகுது துரைமுருகன். இந்த மாதிரி கேடுகட்ட ஒரு நாலேஜ் இல்லாத ஆட்சி தேவையா அப்படி மக்கள் குதிச்சு போய் கிடக்கணும். நீ ஆயிரம் பிரசாந்த் கிஷோர் கேட்டால் நீ என்ன பண்ண முடியும்? வந்தாச்சு. அதே மாதிரி இந்தி கூட்டணி, அது ஒரு செல்லா கூட்டணி. யாரை பிரதமர் கண்டு சொல்லி என்ன கொள்கை இருக்குது? ஒன்றுமே கிடையாது. ஒரு கொள்கையும் இல்லை, ஒன்றும் இல்லை. அவன் ரெண்டு மூணு சீட்டு தரேன்றான். சிங்கிள் டிஜிட்டில் தான் காங்கிரஸ் வரும் போல். மொத்தத்தில் இந்தியா லெவலில் நாற்பது சீட்டு கூட நிற்க மாட்டான் போல். எதிர்கட்சி கூட வர முடியாது. ஸ்டாலின் அஞ்சு சீட் தருவார். மிஞ்சி போனால் மூணு மூணுலேருந்து ஆரம்பித்து அஞ்சு நாலு அஞ்சு தான் தருவார். அழகிரி அழுவார் மூக்கால். அழகிரி இருக்காரான்னு தெரியல, மாற போகிறாங்களா அது வருஷம். இதுதான் கதை. எங்கே இந்தி கூட்டணி இருக்குது?
ஸோ இது இதுதான் பிரச்சனை. குடும்ப ஆட்சி, இந்த ஊழல் இதெல்லாம் ஒழியணும். ஒழிஞ்சது இது நார்த்தில் புரிஞ்சுக்கிட்டால் ராமர் கோயில் வரப்போகுது, அவங்களாம் ரொம்ப ராமர் பக்தி. இங்கே ராமர் செருப்பால் அடித்தது பெரியார் டைமில். அப்போயே தமிழர்காரர் விழித்திருந்தானே இந்த இந்த கதிகடி இவ்வளோ தூரம் வந்திருக்காரு. இப்போ தலைவர்கள் இல்லை, காங்கிரஸ் வாய் திறக்க மாட்டப்போ சரியான எதிர்கட்சியாக பண்ணி லீட் பண்ணியிருந்தால் உட்காந்துருக்கலாம். அது எப்படி தவறு விட்டாங்கன்னு தெரியல. இத்தனை நாள் கழித்து அது அண்ணாமலை ஒரு நபர் வைப்ரண்ட்டாக வந்து பண்ண வேண்டியிருக்கு. இந்து கோயிலுக்கு வாசகத்தை எடுப்பேன் எல்லாம் சொல்கிறார் இல்லையா? ஸோ இவன் மாதிரி இது மாதிரி ஆதி காலத்துலேருந்தே இந்த லேடிஸு சம்மந்தப்பட்டது, இல்லாட்டி கெட்ட வார்த்தை பேசுகிறது, அண்ணாமலை சொல்கிற மாதிரி இந்த லேயர் பூரா உரிச்சு உரிச்சு எடுக்கணும். உள்ளே உட்காந்துருக்கணும். பூரா உள்ளே போக வேண்டியதுதான். அந்த நாட்டில் இருக்குன்னு அந்த ரஜினி படத்தில் பழசு வரும், வெளியே உள்ள அத்தனை பேரும் குற்றவாளி இல்லைன்னு அந்த மாதிரி அந்த மாதிரி தான் அந்த லட்சணம் தான் கண் கூட பார்க்குறீங்க. பொறுத்து பார்ப்போம். நன்றி ஜி.